அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஒரு 1000 அடி ரோடு பேஸில் ஒரு கார்னர் பூமி ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் பூமிங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமியும் ரோடும் ஒரே மட்டமாக இருக்குங்க. தார் ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில 3 கோடி 3.5 கோடி ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க ஒரு ஏக்கர். இது வந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. குடிமங்கலத்துக்கு பெரியவெட்டிக்கு சென்ட்ரலில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 3 ஜங்ஷனுக்குமே பக்கம்ங்க. பெரியவெட்டி ஜங்ஷனுக்கும் பக்கம், குடிமங்கலம் ஜங்ஷனுக்கும் பக்கம், போலுவாடி ஜங்ஷனுக்கும் பக்கம்ங்க. இந்த பூமி புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. இதில் என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனி கட்டலாம், ஒரு ஓஇ மில் போடலாம், மட்டை மில் போடலாங்க, ஒரு தோப்பு பண்ணலாம். அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா, பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா, மொத்த ஏரியா 3 ஏக்கர் 71 சென்ட்டுங்க. இந்த கார்னராக அப்படியே இந்த ஒரு ஏக்கர் எடுத்துட்டிங்கன்னா ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 அடி வருங்க. ஒரு ஏக்கர் எடுத்தால் வடக்கு கிழக்கு கார்னருங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 80 லட்ச ரூபா கேட்குறாருங்க. சாரி, 80,000. ஒரு சென்ட்டோட விலை 80,000 ரூபா கேட்குறாருங்க. மொத்தமாக எடுத்துட்டோம்னா 3 ஏக்கர் 70 சென்ட்டு 75,000 ரூபா கேட்குறாருங்க ஒரு சென்ட்டு. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கங்க. வீடுகள் நிறைந்த பகுதியில் மெயின் ரோட்டுக்கு அருகாமையில் பாருங்க, கோயம்புத்தூர்காரர் ஒருத்தர் வாங்கி ஃபென்சிங் பண்ணி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். 30 சென்ட்டு, 50 சென்ட்டு, ஒரு ஏக்கரா எப்படி வேணாலும் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாமுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 கிலோமீட்டரும், உடும்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர்லேயும், கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர்லேயும், திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர்லேயும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. மொத்தமாக எடுத்தால் ஒரு சென்ட்டு 75,000 ரூபா சொல்கிறாங்க. இல்லை இந்த ஒரு ஏக்கர் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு கார்னர் பூமியை எடுத்துட்டிங்கன்னா ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடி வரும். ஒரு சென்ட்டு 80,000 ரூபா சொல்கிறாருங்க.
ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 99 650 594 15. உங்கள் பூமி ஏதாச்சும் விற்பனைக்கு இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.